கந்த சஷ்டி விரதமிருந்து முருகனின் அருளை பெற்று அதன் மூலம் நம்மளுடைய துன்பங்களிலிருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. அந்த வகையில் கந்த சஷ்டி விரதம் இருப்பவங்க இந்த 6 நாட்களும் அதை தொடர்ந்து வரும் திருக்கல்யாண நாளன்னைக்கும் விரதமிருந்து வழிபாடு செய்கிறவங்க தாராளமாக செய்யலாம். அப்படி முடியாதவங்க சூரசம்ஹார தினத்திலாவது ஒரு நாள் விரதமிருந்து முருகனை வழிபாடு செய்யலாம். அந்த வகையில் சூரசம்ஹார தினத்தன்று சூரசம்ஹாரம் நடக்கும் அந்த நேரத்தில் வீட்டில் ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருமே கந்த சஷ்டி விரதம் 7 நாட்களும் இருப்போம். இருக்க முடியாமல் இருப்பவர்கள் அந்த ஒரு நாள் சூரசம்ஹார தினத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபாட்டு செய்தாலும் கூட அதனுடைய முழு பலனை பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதான் உண்மை. ஒரே ஒரு கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் எந்த முறையில் விரதம் இருந்தால் முருகப்பெருமானின் அருளை பெற முடியும், என்ன மந்திரம் சொல்லணும், என்னென்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பல பதிவுகள் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து அதன் மூலம் வழிபட்டு முருகனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி சஷ்டி வரையிலான 7 நாட்கள் இருக்கப்படும் விரதம். எல்லாராலுமே 7 நாட்கள் விரதம் இருக்கலாமா அப்படின்னா தாராளமாக இருக்கலாம். ஆனால் பணி நிமித்தம் காரணமாக இருக்க முடியாதவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி கந்த சஷ்டி விரதம் அன்னைக்கு 6 நாட்கள் அன்னைக்கு கடைசியாக வரக்கூடிய திங்கட்கிழமை அக்டோபர் 27ஆம் தேதி வரக்கூடிய அந்த சூரசம்ஹார தினத்தன்று
டீட்டெயில்டு வீடியோவாக நம்ம லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.